ஆ நமஸ்காரம். என் பேர் சரவணகுமார், அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் ஒரு சிவில் இன்ஜினியர் கம் கான்ட்ராக்டர். என் கம்பெனி பேர் எஸ்கே இன்ஃப்ராஸ். இந்த கோயிலுக்கு இன்றைக்கி நான் வந்த ச சமாச்சாரம் என்னென்னா, ஒரு சூட்சமம். நான் வந்து அஸ்ட்ராலஜியும் படிச்சிருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன். சில விஷயங்கள் வாழ்க்கையில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் இருக்கிறப்போ டவுன்ஸில் இருக்கிறப்போ போய் வந்துட்டு ஜோதிடம் என்ன படித்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்திரமௌலீஸ்வரர், இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயில் ஓட அவரோட விசேஷம் என்னென்னா, காஞ்சிபுரம், சிருங்கேரி எல்லா இடத்துலையும் வந்து சந்திரமௌலீஸ்வரருக்கு தான் பூஜை வந்து மகா பீடாதிபதிகள் செய்கிறாங்க. நம்மளுக்கு சென்னையில் இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோயில் வந்து கிடைச்சது வந்து பெரிய பாக்கியம். மேற்கொண்டு நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. சந்திரமௌலீஸ்வரங்கிறது வந்து பார்த்தா சந்திரனும் சனி ஈஸ்வரனும் ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் சந்திரமௌலீஸ்வரர். அதுக்கு பேர் வந்து அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இன்றைக்கி சதய நட்சத்திரம், எனக்கும் வந்து சதய நட்சத்திரம். ஸோ அதனால் இங்கே வந்து இந்த கோயிலை வந்து நான் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன்.
நாங்கள் வந்து இந்த இடத்துல நாற்பது வருஷமாக வியாபாரம் பண்ணுறோம். நம்ம கோயில் வந்து ரொம்ப ஆரோக்கியமான கோயில், தானாக உருவானவர். இவரை பற்றி உடம்பு சரியில்லாதவங்க வந்தால் கூட நிவாரணம் ஆகிடும். நல்லது, இந்த இடத்த வந்தால் நல்லது நடக்கும். Anna Nagar eleventh main road இப்படி வரணும். பன்னெண்டாவது பாரிஸ்லேருந்து வந்தால் பன்னெண்டாவது மெயின் ரோடு, இப்படி இருந்து வந்தாலும் பன்னெண்டாவது மெயின் ரோடு அப்படி வரணும். சிவன் கோயில், சந்திரமௌலீஸ்வரர் கோயில் இது இருக்குப்பா. ரொம்ப நாள் கோயில், பழைய காலத்து கோயில் இது. எங்களுக்கு முன்ன இருக்குது இல்லை, நாங்கள் வந்தது நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னே வந்து இருக்கிறாரு இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோவில் தானாக உருவான சிவன், நினச்சது நிறைவேறும். நைட்டில் பள்ளியறை பூஜைன்னு ஒன்று பண்ணுவாங்க, அது ரொம்ப விசேஷமாக நடக்கும். குழந்தை இல்லாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்க நினச்சது நிறைவேறும். நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பிரித்திக ஜபம்னு ஒன்று பண்ணுவாங்க. உடம்பு சரியில்லைன்னா, வீட்டில் எந்த பிரச்சனை இருந்தால் இந்த பிரித்திக ஜபம் பண்ணால் நல்லது நடக்கும், நினச்சது நிறைவேறும். அது தினமும் நீங்கள் என்னைக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கோ அன்னைக்கு நீங்கள் செய்யணும்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு கண்டிப்பாக அந்த பேரில் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை கொண்டுட்டு போய் கொடுத்தா அந்த குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் சரியாயிடும்னு ஒரு ஐதீகம். தானாக உருவானவர் பூமியிலிருந்து எடுத்து அதுக்கப்புறம் தான் கோவில் உருவாச்சு. அறுபத்தி மூ அறுபதுல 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 உருவானவர்.
அப்போ ஓலை இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரா முயற்சி பண்ணி பெரிய கோபுரம், ராஜ கோபுரம்லாம் கட்டி எல்லாவோட சாமி உற்சவர் எல்லாம் வச்சுருக்குறாங்க. நினச்சது நிறைவேறும். நீங்கள் வரணும் அடிக்கடி, நல்லதே நடக்கும்.
இது தானாக உருவான கோவில். இது சுயம்புலிங்கம். இவர் தெற்கு வாசல் பார்த்து இருக்கிறது. இந்த கோவிலில் வந்து எது நடந்தாலும் நினச்சதெல்லாம் நிறைவேறும். இதில் ஸ்பெசிஃபிக் என்னென்னா பிரதோஷம், எல்லா விதமான நல்ல விஷயங்கள்லாம் இந்த கோவிலில் கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு மூணு கும்பாபிஷேகம் நானே பார்த்துருக்கேன் என்னோட ஏஜுக்கு. இந்த கோவிலில் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் இங்கே வந்து பள்ளியறை பூஜை நடத்துகிறாங்க. அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். காலையிலையும் நைட்லேயும் பண்ணுறாங்க. நாகலிங்க மரம் இருக்குது இங்கே. இந்த கோவிலை சுற்றி எல்லாமே ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக இருக்குது. நான் அப்போ வந்து நிறைய சினிமா ஆக்டருங்க ஷூட்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. கோவிலை வந்து நிறைய வந்து க க்ளீனாக வச்சில்லன்றதுனால அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் இங்கே வந்து ஃபுல்லாக பெரிய பெரிய ஆளுங்க வந்து பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போவாங்க.
I am in Chennai first time. I am from Kerala. I came from Kerala. My daughter is working here. So we are staying in the I T apartments. I, I first time I am coming to the temple. So my wife wants to go to this temple, so we came here.
இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்குது, ரொம்ப பழசாக இருக்குது. இங்கே இப்போ சுவாமி எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். எதானா நம்ம ப்ரேயர் பண்ணால் அது கம்ப்ளீட் ஆகுது நம்மளுக்கு ப்ரேயர்ஸ். எதானா நம்மளுக்கு கேட்டால் சுவாமிக்கிட்ட அது நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும்.
சின்ன நான் சின்ன இருந்துச்சு இந்த டைம்லேருந்து இந்த கோயில் பார்த்துட்டே இருந்துச்சு, எப்போவுமே வரல. அப்புறமா பெருசு ஆகி கல்யாணம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் தான் இது கோயில் உள்ளே போயாச்சு. நான் ரொம்ப பிடிச்சது இது கோயில் வந்தாச்சுன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. இப்போது ஃபுல் புதுசாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லா தர்ஷன் என்ன சொல்கிறாங்க, அபிந்திரமௌலீஸ்வர் கோயில் பேர். ரொம்ப நல்லா கோயில் இருக்குது. தர்ஷன் நல்லா சந்தோஷமாக இருக்குது. நல்லா தர்ஷன் கொடுக்குறாங்க.
வணக்கம் சார். நாங்கள் என்னுடைய மகள் வந்து பின்னாடி உள்ள ஒரு குவார்ட்டர்ஸில் குடி வந்து ஒரு மூணு மாதம் ஆகுது. இந்த மூணு மாதத்துல நாங்கள் வாரத்தில் ரெண்டு வாட்டியாவது இந்த கோயிலுக்கு நானும் என் மனைவியும் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்குறோம். எங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறுங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. நாங்கள் வேண்டினது நிச்சயமாக நடந்தது.
நம்ம பேர் விஜயா. நான் டெய்லி சிவன் கோயில் வரேன். எல்லாம் தரிசனம் எல்லாம் நல்லா இருக்காங்க.
சந்திரமௌலீஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. இங்கே இருக்க சிவலிங்கம் வந்து தானாக உருவான ஒரு சிவலிங்கம், ரொம்ப பவர்ஃபுல்லு. இங்கே வந்து ஜென்ரலி மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணாங்கன்னா அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போய் உடம்பு சரியில்லாதவங்களுக்குலாம் கொடுத்தா உடம்பு சரியாயிடும்னு சொல்லிட்டு அது ஒரு ஐதீகம்.
எனக்கு ஜென்ரலி வந்து ஒரு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் இங்கே வந்தாலே, அதனால நான் ஜென்ரலி வருவாங்க இங்கே.
வணக்கம், நான் பூஜா ஜவர், அண்ணா நகரில் இருக்கிறேன். இந்த லெவன்த் மெயின் ரோட்டில் சந்திரமௌலேஸ்வர் டெம்பிள் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இங்கே என்ன என்ன யோசிக்கிறோமோ எல்லாம் நிறைவேறுக்குது. நல்ல கோயில் இருக்குது. சிவன் வந்து சாட்சாத்து தரிசனம் கொடுக்குறாரு. நீங்கள் கண்டிப்பாக டைம் எடுத்து வாங்க, இங்கே தரிசனம் பண்ணுங்கள். இந்த ஆடி மாதம் இருக்குது. இப்போது நாங்கள் மாதம் ஒரு மாதம் ஃபுல்லாக இங்கே டெய்லி வருவோம் தரிசனத்துக்கு. பால் அபிஷேகம் எல்லாம் பார்ப்போம். நைட்டு எயிட் தேர்ட்டிக்கு வரைக்கும் இருக்கும் தரிசனம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அண்ணா நகரில் இருக்குது, லெவன்த் மெயின் ரோட். இது ரெவென்யூ குவார்ட்டர்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து மார்னிங் ஓப்பன் ஆகுது சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். அப்புறம் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைன் வரைக்கும் இருக்குது. விசேஷத்தில் நிறைய இங்கே அபிஷேகம் எல்லாம் நடக்குது. அன்னதானம் பண்ணுறாங்க இங்கே பௌர்ணமி பௌர்ணமிக்கு. நிறைய நல்லா இருக்குது த தரிசனம். இங்கே தரிசனம் கூட ரொம்ப அலங்காரம் எல்லாம் நல்லா பண்ணுவாங்க இங்கே அம்மனுக்கு. ஆடி மாதத்துக்குள்ள அலங்காரம் கூட சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு.